வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்,
நம்ம KL winning சேனலில் இன்றைக்கி நம்ம ஒரு சிங்கிள் ஷாட்டில் சிங்கிள் நம்பர் பார்க்க போகிறோம். நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கெஸிங் கொடுக்க முடியல. நேற்று கொஞ்சம் ஒர்க்கு நேற்று அதிகமாகிடுச்சு. நேற்று சண்டேங்கிறதுனால வெளியில் போயாச்சு. கிடையாது. இன்றைக்கி நம்ம
ஒன்று பார்ப்போம். இன்றைக்கி நம்ம KL winning சேனலில் நமக்கு சிங்கிள் ஷாட்டில் கொடுக்கக்கூடிய நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 513. இது நம்ம KL winning சேனலில் சிங்கிள் ஷாட்டில் கொடுக்குற நம்பரு. இதில் ஆல் போர்டு நம்பர் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 3, ஆல் போர்டு 3. நேற்று கெஸ்ஸிங் நமக்கு வந்து கொடுக்க முடியல. நேற்று 783 ரிசல்ட்டு. நேற்று நம்ம கெஸ்ஸிங் நேற்று கெஸ்ஸிங் எடுத்திருந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா 397ன்னு எடுத்திருந்தோம். 3 7 நேற்று கேமில் இருந்திருக்கு. நான் கெஸ்ஸிங் கொடுக்க முடியல. இன்றைக்கி நம்ம சிங்கிள் ஷாட்டில் கொடுத்துருக்க நம்பர் என்னென்னு பாருங்கள், 513. நம்ம KL winning சேனலில் இன்றைக்கி கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்குங்கிற நம்பிக்கையோடு வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அது ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 3. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கு பார்க்கலாம்.